கிருஷ்ணகிரியில் பள்ளி பேருந்து மீது புளியமரம் மரம் விழுந்து விபத்து அதிர்ஷ்டவசமாக நாற்பது மாணவ மாணவிகள் உயிர் தப்பினர் போக்குவரத்து பாதிப்பு கிருஷ்ணகிரி நகரில் முக்கிய சாலையாக உள்ளது ராயக்கோட்டை சாலை இந்த ஏராளமான பழமையான புளிய மரங்கள் உள்ளது எப்போதும் போக்குவரத்து நிறைந்த சாலையாக உள்ளது சுமார் ஐம்பது ஆண்டுகள் பழமையான புளிய மரத்தில் இருந்து லேசாக மரம் முறியும் சத்தம் கேட்டுள்ளது இதை அறிந்து அருகே இருந்தவர்கள் மரம் சாய்ந்து விழும் தருவாயில் உள்ளதாக போக்குவரத்தை இருபுறமும் நிறுத்தி உள்ளனர் ஆனால் அதையும் மீறி சிலர் வாகனங்களில் சென்ற வண்ணம் இருந்தனர் அப்போது பள்ளி மாணவ மாணவிகளை ஏற்றிக்கொண்டு தனியார் பேருந்து ஒன்று சாலையில் சென்றது அப்போது கண் இயமைக்கும் நேரத்தில் புளிய மரத்தின் ஒரு பகுதி திடீரென முறிந்து முன்பகுதியில் பேருந்தின் விழுந்தது இதனால் பேருந்தில் இருந்த மாணவ மாணவிகள் அலறி கூச்சலிட்டனர் மின் கம்பிகள் அருந்து வாகனங்கள் மீது விழுந்தது இதனால் அங்கிருந்த மக்கள் அலறி அடித்து ஓடினர் உடனடியாக அங்கு திரண்ட பொதுமக்கள் பள்ளி பேருந்தில் இருந்த மாணவ மாணவிகளை மீட்டு அருகே உள்ள வணிக நிறுவனத்தில் பாதுகாப்பாக வைத்தனர் தகவல் அறிந்து முரளி தலைமையிலான காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு ராட்சச இயந்திரங்கள் மூலம் சரிந்து விழுந்த மரங்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர் அப்போது மரத்தின் மற்றொரு பகுதி முறிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது காவல்துறையினர் அசம்பாவித சம்பவங்களை தடுக்கும் வகையில் பொதுமக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர் அதன் பிறகு மீட்கப்பட்ட மாணவ மாணவிகளை பத்திரமாக மாற்றும் வாகனம் மூலம் அவரது வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவி பரிதா நவாப் நேரில் பார்வையிட்டு மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார் இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்த காயங்களும் ஏற்படவில்லை ஒரு ஆட்டோ ஐந்து இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தது சாலையோரம் பாதுகாப்பு இல்லாமல் உள்ள பழமையான புளிய மரங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர் 넌 연다 퐁당만이야. ஏடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க